வணக்கம் நண்பர்களே. இப்ப நம்ம வந்து இந்த பயனில் பயனில சொல்லாமைங்கிறதுல வந்து எட்டு குறள் பார்த்தோம். ஒன்பதாவது குறள் ஒன்பதாவது குறள் வந்து என்னன்னா, பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி அவர். இப்ப இதுல வந்து மாசறு காட்சி அவர், மாசறு அந்த அவங்கள பார்த்தாலே அவங்க மாஸ்டர் மாசற்றவர்கள் அப்படிங்கிறது வந்து அந்த காட்சி அவங்கள பார்க்கும் பொழுது தெரியும். கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்ல, அப்படிப்பட்ட ஒரு செரீன் ஃபேஸ், அமைதியான தோற்றம். அப்படி வந்து சும்மா வாயில தோன்றத நான் பேசுறவங்க கிடையாது. அவங்க எல்லாத்தையும் வந்து அமைதியா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அதுக்கு என்ன பதில் சொல்லணுமோ அவங்க அதைத்தான் அவங்க சொல்லுவாங்க. அதான் இதுல வந்து என்ன சொல்றாருன்னா, பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார். அவங்க எப்படிப்பட்டவங்களான்னா, பொருளற்ற வார்த்தைகளை பொச்சாந்தும் அப்படின்னாச்சுன்னா தப்பி தவறி மறந்தும் கூட, பொச்சாந்து அது வந்து மறதி, பொச்சாவாமை அது வந்து மறதி. அதனால்தான் அவர் வந்து திருவள்ளுவர் சொல்றது, பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த. மருள் அப்படின்னா அதாவது அந்த மனதுல வந்து அவங்களுக்கு எந்த விதமான ஐயப்பாடுகள், இந்த உலகத்தினுடைய உண்மையான நன்மை என்ன, மக்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிறத அதை வந்து அவங்களுக்கு எந்த ஐயப்பாடுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து அந்த ஒரு அந்த ஞானம் இல்லாத அந்த நிலையே அவங்ககிட்ட இல்லை. அந்த ஞானம் இல்லாத நிலையெல்லாம் அந்த மருள்ங்கிறது அந்த இக்னரன்ஸ், அந்த அறியாமை, அந்த அறியாமை தீர்ந்த மருள் தீர்ந்த மாசறு காட்சி அவர். அதனால அவங்க வந்து காட்சிக்கு வந்து எந்த விதமான ஒரு புனிதமான ஒரு தோற்றத்துக்கு உரியவர்கள். இவங்க தான் அந்த பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார். அதை வந்து சொல்லுவாங்கல்ல, தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட வந்து அஹ், அதை வந்து சரியா சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த நிலையிலையும் எதையும் வந்து அதை வந்து மறக்காது. அதை அதை அவங்க வந்து என்ன வந்து அந்த என்ன வந்து அவங்க வந்து இந்த உலகத்தினுடைய உண்மையாக வந்து உலகத்துல என்ன சொல்லணுமோ அதை வந்து அவங்க அதை சொல்லுவாங்க எப்பவும். அதான் வந்து பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சியா. அவங்க தான் வந்து அந்த மாதிரி ஒரு அஹ், குற்றமில்லாத காட்சி உடையவர், மாசரு மாசரு காட்சி. அவங்க வந்து அவங்க இருக்கும் பொழுது அவங்களுடைய தோற்றத்திலையும் எங்கேயாவது நம்ம வந்து படங்கள் பார்க்கும் பொழுது மகாத்மா காந்தியினுடைய படத்தை பாருங்க, தந்தை பெரியாருடைய படத்தை பாருங்க, அதுக்கப்புறம் வந்துகிட்டு புத்தருடைய படத்தை பாருங்க, ராமலிங்க அடிகளுடைய படத்தை பாருங்க. அப்போ அவங்க வந்து எல்லாமே அவங்கள பார்க்கும் பொழுது மருள் தீர்ந்த காட்சி அவர். அவங்களுக்கு தான் வந்து அந்த அந்த பொருள் தீர்ந்த அந்த பொருளற்ற வார்த்தைகள்ங்கிறது மறந்தும் கூட அது வர, அப்படி இருந்தா தான் அது வராது. இப்படி வந்து மாஸ்டர் அவர்கள் வந்து எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க நம்முடைய நாட்டில். அதையெல்லாம் வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இப்படிப்பட்டவங்கள வந்து திருவள்ளுவர் வந்து சொல்றாரு எதுக்குன்னா, அந்த பொருள் தீர்ந்த அந்த பேச்சு வந்து அவங்க கிட்ட வந்து இருக்காது. அதுதான் வந்து ரொம்ப ஒரு பெரிய முனிவர்கள், தவசிகள், பெரிய பெரிய ஞானிகள். சிலர் வந்து உலக மகா குரு, அந்த குரு, இந்த குருன்னு சொல்றாங்க. இந்தியாவே வந்து ஆஹ் விஸ்வ குருவாம் இந்தியா. என்ன விஸ்வகுருன்னு? இந்தியா விஸ்வகுருவா இருக்கணும்னா வந்து திருக்குறளால தான் இருக்கணும்.
வேற எதனாலையும் இந்தியாவை சூப்பர் என்னமோ இன்னைக்கு ஒருத்தனுக்கு பேச்சு கிடைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அவன் இன்னைக்கு டாப்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கான் இந்திக்காரன். நீ வந்து இன்னைக்கு வந்துகிட்டு உனக்கு வந்துகிட்டு புதிய கல்விக் கொள்கையை நீ வந்து ஏத்துக்கிட்டா தான் வந்து உனக்கு வந்து காசு உண்டுன்னு வந்துட்டு இன்னைக்கு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அது உனக்கு இன்னைக்கு உன்னுடைய சந்தர்ப்பம், இன்னைக்கு வந்து நீ அதில் உட்கார்ந்துருக்க. ஆக எல்லாமே வந்து சந்தர்ப்பங்கள்ல நம்மளை கவுத்துட்டான். இன்னைக்கு ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்த இந்தியா கூட்டணி மையம் இன்னைக்கு சிதறி போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கு. இதனாலெல்லாம் நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? அதை வந்து மாத்தி இருக்கணும்ல. இருநூத்தி இருபது சீட்டு வந்ததை வந்து அதோட வந்து இருநூத்தி இருபது சீட்டுன்னா வந்து உனக்கு மெஜாரிட்டி இல்லை, நீ வந்து வீட்டுக்கு போகணும்னு சொன்னது தானே அது. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து கூட ஓடி போய் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இன்னைக்கு உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இன்னைக்கு நீ வந்து ஒரு முழுமையான மேண்டேட் கூட நீ வந்து வாங்க. அவன் வந்து நீ இன்னைக்கு வந்து எங்ககிட்ட நீ சொல்ற வந்துக்கிட்டு நீ வந்து புதிய கல்விக் கொள்கையை வந்து நீ வந்து அமுல்படுத்தினாதான், மும்மொழியை அமுல்படுத்தினாதான் அப்படின்னா வந்துக்கிட்டு இந்தி மொழியை நீ வந்து படிச்சாதான்னா என்ன படுக்காளித்தனம். ஆக இதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாச்சுன்னா, இப்படிப்பட்ட ஒரு நிலைகள் வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து சேர்ந்துட்டு எப்படியோ வந்து வந்திருக்க கூடாது. பல காரணங்கள் கொஞ்சம் நஞ்சமாக இந்த இந்தியாவில் வந்து இதை வந்து உருவாக்குறதுக்கு எவ்வளவோ பாடுபட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு தடவை வந்தா ஒன்பது தடவை கீழே விடுற மாதிரி தானே வந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த இது வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு காரியங்களை நாம் செய்துட்டு இருக்கோம். ஆகவே நம்ம வந்து நம்ம நிலையை வந்து மாற்றணும், மாறணும் அப்படின்னு பண்ணும்பொழுது என்னன்னா, நாம நம்மளுடைய நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய தமிழ் மக்கள், நம்முடைய கலாச்சாரம் இது எல்லாம் வெல்லணும். அதுக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒற்றுமையா வந்து இருக்கணும். ஒரே குரல்ல நாம இருக்கணும். இதில் போய் வந்துக்கிட்டு திராவிடம்னா என்ன, தமிழ்னா என்ன? திராவிடமும் தமிழும் ஒண்ணுதான் ஐயா. இதுலலாம் வந்து இந்த அர்த்த பேதங்கள் வேதங்கள் பிரிக்காதீங்க. வேதங்கள் வந்து அந்த வார்த்தையில வந்துட்டு ஆஹ் பிரிக்காதீங்க.
வந்து அந்த இதுகளை வந்து அதுக்குதான் வந்து திருவள்ளுவர் அரும் பயன் ஆயும் ஆன்றோர், அதை வந்து நம்ம ஆய்வு செய்யணும். பயன் வந்து என்ன? இந்தி அது பேர் என்ன, நம்முடைய திராவிட நாடு, திராவிடம் அல்லது தமிழ்நாடு, தமிழ், இதுல வந்து இதுல உள்ள பயன் என்ன? இதுல உள்ள பயன் இதுல கிடைக்கா? திராவிடம்ங்கிறது சொல்றதுல வந்து தமிழ்ல கிடைக்கா? தமிழ்ல சொல்றது திராவிடத்துல கிடைக்கா? இந்த பயன் தானையா வேணும். இதுல வந்துகிட்டு இது சூத்த இதுல சொல்லேன்னு வந்துகிட்டு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த பயனை ஆயக்கூடியவர்களாக இல்ல இருக்கணுமே தவிர சும்மா வந்து மற்ற இதுகளை வந்துக்கிட்டு சிலர் வந்து சொல்ற மாதிரி இந்த மரத்துல கல் விளக்குற மாதிரி அப்படி வந்து போகக்கூடாது. ஆமா, அதெல்லாம் வந்து நம்ம எல்லாரும் அந்த ஒற்றுமையோட வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இருந்தா தான் இந்த ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம முறியடிக்க முடியும். அவன் பைத்தியக்காரத்தனம், நீ எப்போ உள்ளவன், நீ எங்களை வந்துகிட்டு அதை படிக்க சொல்ற நீ எவ்வளவு பெரிய நிலையா இருக்கு. இன்னைக்கு ஒரு நல்ல ஆயுசோட வந்துகிட்டு நம்ம ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் அவங்களும் இருந்து இதுகளுக்கு பாடுபட்டு அவங்க கொண்டு வரணும். அப்படி இருந்து அது அதுக்கு அவங்க இருக்காங்க. இன்னைக்கு அந்த மாதிரி காரியங்கள் வந்து நடக்கிறதுக்கு இன்னைக்கு இவங்களை விட்டா இன்னைக்கு வேற யார் இருக்கா? இந்த திமுகவை விட்டா வேற யார் இருக்கா? இது எல்லாம் மக்கள் வந்து எல்லாரும் உணரணும். சரி நண்பர்களே, நாம வந்து அடுத்தாப்புல இன்னொரு முறை திருப்பி பார்ப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.